வணக்கம். நாம் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளியிலிருந்து வேப்பனப்பள்ளி போகிற வழியில் இருக்க பந்திகுறின்ற ஊர். அந்த ஊருக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து இந்த நிலம் வந்து இரண்டு கலரில் தெரியுது. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தா தான் அது வந்து இரும்பு உருக்காலை இருந்த இடம்னு தெரியுது நம்மளுக்கு. இந்த இரும்பு உருக்காலை எந்த காலத்தை சேர்ந்ததுன்னா, இந்த ஊரில் முன்னமே பார்த்தோம் ஒரு ஆறு நடுகள் இருக்குது. அந்த ஆறு நடுகளும் ஏறக்குறைய பதிமூணு பதினாலாம் பதினாலாம் நூற்றாண்டு நடுகள். அந்த காலத்தை சேர்ந்த ஒரு இரும்பு உருக்காலை தான் இங்கே இருந்திருக்கணும். ஆயுதங்களை தயாரிப்பதற்காக இரும்பை உருக்கி இருப்பாங்க. அதனுடைய குழாய்கள் வந்து உருக்காலையின் குழாய்கள் வந்து இங்கே நிறைய கிடைக்குது. அதுதான் நம்ம பின்னாடி பாலாஜும் விஜயகுமாரும் வச்சுருக்காங்க.
இந்த தட்டு.
இப்போ பாலாஜி சார் கையில் வச்சிட்ருக்காரு இல்லையா, இது இதுதான் இரும்பு உருக்கு உலையின் பகுதி. இதன் ஒரு பகுதியில் தான் வந்து அந்த குழாய்கள் அமைச்சிருக்கோம்.